Hi friends, welcome to Riva's Family. என்னோடய வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பொங்கல் லீவில் எடுத்த வீடியோ அது. பொங்கல் லீவுக்கு அம்மா ஊருக்கு தான் போயிருந்தேன். ஸ்கின் கிளினிக் போகிறதுக்காக பாப்பாவை அம்மாக்கிட்டேயே விட்டுட்டு கிளினிக் வந்துட்டேன். காலையில் ஒரு 10 o'clockலாம் வந்து ஊர்லேருந்து கிளம்பிட்டேன். கிளினிக் வந்து சேர 12 மணி தாண்டிடுச்சு. 12:30லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1:30 வரைக்கும் பயங்கரமாக வெயிட் பண்ணிவிட்டு அங்கே வந்து கொஞ்சம் கன்சல்டேஷன் ஆள் இருந்துகிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் பசியும் எனக்கு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரி ஓகே கீழே போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக வந்துட்டேன். அன்றைக்கி ஹஸ்பண்டால் பெர்மிஷன் போட முடியல, அதனால் நான் மட்டும்தான் போயிருந்தேன். ஆர்டர் பண்ணது ஃப்ரைட் ரைஸ் தான். அது வந்து வெஜிடேரியன் ஹோட்டல் அப்படின்றதுனால மிக்சட் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எங்கே போனாலும் வந்து லஞ்சுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். சிக்கன் மட்டன் அந்த மாதிரி இருக்கிறத விட இந்த மாதிரி வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து சில்லி சாஸ் தான் எப்பயுமே ஆல் டைம் ஃபேவரட் வந்து சில்லி சாஸ் தான். டொமேட்டோ சாஸ் சுத்தமாக எடுத்துக்க மாட்டேன். ரைஸுக்கு மட்டும் இல்லை, எந்த ஸ்நாக்குக்குமே எனக்கு டொமேட்டோ சாஸ் அந்த அளவுக்கு பிடிக்காது. உங்களுக்கு எப்படி டொமேட்டோ சாஸா இல்லை சில்லி சாஸா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு சூடாக ஒரு கப் காஃபி. ஆக்சுவலி நான் இது வரைக்கும் ஹோட்டலில் போய் தனியாக உட்காந்து இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு காஃபி குடித்து அந்த மாதிரிலாம் வந்து பண்ணதில்லை. பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு கூட போயிடுவேன். உட்காந்து ஹோட்டலில் உட்காந்து இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். காஃபி நல்லா திக்காக செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அதுவும் சிங்கிளாக உட்காந்து ரசித்து குடிச்சிட்டு இருந்தப்போ. எல்லா நேரமும் யாரும் வந்து கூடவே வந்துட்டுருக்க மாட்டாங்க. இது கூட ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருந்துச்சு எனக்கு. ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லுவேன். தனியாக போய் சாப்பிட்டு பில் பே பண்ணி சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 2:30க்கு கிளினிக் போனேன். மறுபடியும் நான் டாக்டரை மீட் பண்ணுறதுக்கே 3:30 ஆயிடுச்சு. முடிக்கிறதுக்கு 5:30 ஆயிடுச்சு. திருப்பி பஸ் ஏறுறதுக்கு 6 o'clock ஆயிடுச்சு. ஆக்சுவலி அன்றைக்கி வந்து பைக்கெல்லாம் கொஞ்சம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா இருந்துச்சு. ஆக்சுவலி நான் இதை வந்து காலையில் பண்ணியிருந்துருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். சீக்கிரம் முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. தென்காசி வந்து சேரும்போது வந்து மணி 7:30 ஆயிடுச்சு. சரி ஓகே பரவாயில்ல, சும்மா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக யமஹா ஷோரூம் போனேன் ஃபஸ்ட்டு. அங்கே வந்து டைம் ஆகிட்டதுனால டெஸ்ட் ட்ரைவ் பண்ண முடியாது இப்போது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சும்மா பைக் மட்டும் கொஞ்சம் என்னெல்லாம் இருக்குது, என்ன மாதிரி ஃபீச்சர்ஸுன்றதை மட்டும் கொஞ்சம் கேட்டுக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த தடவை பைக்கு சேஞ்ச் பண்ணியே ஆகணுன்ற ஒரு முடிவோடு இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பைக் எடுக்கும்போது வந்து டிவிஎஸ் ஸ்கூட்டி இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருந்தேன். பிங்க் கலர், ஒரு 14 வருஷம் முன்னாடி. அப்போ வந்து எனக்கு பைக் எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா முதல்ல வீட்டை தான் சமாளிக்க வேண்டியதாக இருந்தது. வீட்டில் யாருமே ஒத்துக்கலை. கிட்டத்தட்ட 1 மந்த்தாக வந்து கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் பைக் எடுக்கவே போனேன். ஸோ ஏதோ ஒரு பைக் அப்படின்ற மாதிரி எடுத்தாச்சு. ஸ்கூட்டி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக ஓட்டிகிட்டு இருந்தேன். செகண்ட் டைம் பைக் எடுக்கும்போது எனக்கு யமஹா எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் நான் கேட்ட அந்த கலர் பைக் வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ அதையும் சேஞ்ச் பண்ணிட்டு ஹோண்டாவில் டியோ தான் எடுத்திருந்தேன்.
ஸ்பெசிஃபிக்காக அந்த ஸ்கூட்டியோட மாடலுக்காக, அந்த மாடல் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரியான மாடல் வேணும் அப்படின்றதுக்காக யமஹா போனேன். அங்கே இல்லாததுனால டியோ வந்து கிட்டத்தட்ட சேம் டிசைன் தான், அதனால் அதே எடுத்துக்கிட்டேன். பட் இப்போ பைக் எடுக்க போகும்போது கம்ஃபர்ட்டை நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது நான் ஓட்டுறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா, பாப்பாவை நான் ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு எங்கேயாவது போக வேண்டியது வரும், ஸோ அதுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குமா அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ யமஹா முடிச்சுட்டு ஹோண்டாவில் தான் வந்து டெஸ்ட் ட்ரைவ்க்காக வந்திருந்தேன். அவங்க டெஸ்ட் ட்ரைவ் கொடுத்தாங்க, ஒரு வாட்டி ஓட்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஹோண்டா ஆக்டிவாக தான் நான் ஓட்டி பார்த்துருந்தேன். பயங்கர கம்ஃபர்ட்டாக இருந்தது. எனக்கு பெருசாக அந்த டிசைனில் வந்து விருப்பம் இல்லை அப்படின்னா கூட ஓட்டுறதுக்கு வந்து பயங்கர கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ அப்போவே ஃபிக்ஸ் ஆகிட்டேன், கண்டிப்பாக நான் வந்து ஹோண்டா ஆக்டிவாக தான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. டியோ எனக்கு பிடிக்கும் தான், பட் ஏற்கனவே டியோ ஓட்டினதுனால இந்த தடவை வேண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ணியாச்சு. ஹோண்டா ஆக்டிவா 125 அதோட எஸ்டிமேஷன் மட்டும் கேட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஒவ்வொரு தடவை பைக் எடுக்கும்போதும் அதனோட தேவையும் சரி, எடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் சரி மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு அது பிடிச்சிருக்கா அப்படின்றத தாண்டி நமக்கு அது வசதியாக இருக்கான்றதை தான் பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் எனக்கு ஒரு பைக் இருந்தால் போதும் அப்படின்னு இருந்தது. செகண்ட் டைம் நான் நினச்ச பைக் எடுக்கணும் அப்படின்றதுக்காக செலக்ட் பண்ணி எடுத்தேன். இப்போது கம்ஃபர்டபுளாக இருக்குதா, நான் மட்டும் இல்லாமல் நான் பாப்பா வச்சுட்டு போகணும், பையனும் பைக் எடுப்பான், ஸோ எல்லாத்துக்கும் ஒத்து வருதான்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஹஸ்பண்ட் கூட வரல, அவங்களோட ஃப்ரெண்டு தான் வந்திருந்தாங்க. டீட்டெயில் மட்டும் கேட்டுட்டு என்னை அனுப்பி வச்சுட்டாங்க. முந்தின நாளே வந்து டிவிஎஸில் போயிட்டு ஜூபிட்டர் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். பட் அந்த வண்டி சுத்தமாகவே இல்லை அங்கே, எல்லாமே டெலிவரி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்டார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பைக்கு அதுதான் ட்ரை பண்ணியிருந்தேன். பட் எனக்கு அது அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஓகே வண்டி நல்லா இருந்துச்சு, மைலேஜ் எல்லாமே கேட்டது வரைக்கும் ஓகே தான். பட் எனக்கு ட்ரைவ் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ஆக்டிவா மாதிரி கம்ஃபர்ட் வந்து என்டார்க்கில் இல்லை. ஆக்டிவா வந்து பயங்கர கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு. சரி ஜூபிட்டரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஆக்டிவாவா ஜூபிட்டரா அப்படின்னு யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. திருப்பி டெஸ்ட் ட்ரைவெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது நைட்டு ஒரு 8:30 9 o'clock வரைக்கும் ஆயிடுச்சு, 9 மணி ஆயிடுச்சு. வந்தால் அன்றைக்கி சிக்கன் எடுத்து வச்சுருந்தாங்க. நைட்டு நான் சாப்பாடு தான் சாப்பிட்டேன். சிக்கன் அண்டு ஃப்ரை பண்ணியும் வச்சுருந்தாங்க. ஸோ ரெண்டுலேயும் ஒரு ஒரு பீஸ் நைட் நேரம் அப்படின்றதுனால வந்து அதிகமாக என்னால் எடுத்துக்க முடியல. ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டாச்சு. நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களும் பைக் ஓட்டுறீங்கன்னா எந்த பைக் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் தேர்ந்தெடுக்கிற விதம் மாறுபட்டுச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். லைஃப்பில் வர இந்த மாற்றம் கூட கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.